Welcome to Opening Bell Show.
Sir உற்சாகமான காலை வணக்கம் சார்.
வணக்கம் கார்த்திக்.
சூப்பர் சார். நேற்று முதல் போட்ட வீடியோக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் சார், நல்ல கமெண்ட்ஸ் வந்திருக்கு. அந்த லிங்க் நம்ம இந்த இன்னைக்கு போட போற வீடியோக்கு கீழே நம்ம போடுவோம். இன்னைக்கு மார்க்கெட் எப்படி இருக்கும் சார், இந்த வாரம் எப்படி இருக்கும்னு சொல்லுங்க.
ஓகே, இன்றைய தினத்தோட ஓப்பனிங் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ற உற்சாகத்தோடு இருக்காது அப்படின்றதுதான் ஃபர்ஸ்ட் ஒரு எதிர்பார்ப்பு. ஏன்னா வெள்ளிக்கிழமை அன்று யூஎஸ் மார்க்கெட் டவுஜோன்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு 2200 புள்ளிகள் சரிவோட தான் அன்றைய தினம் வர்த்தகம் முடியுது. இது வெள்ளி அன்று. இன்றைக்கு காலையில நீங்க ஆசிய சந்தைகள்லாம் பாத்தீங்கன்னா ஏறக்குறைய 10% சரிவோடு தான் இன்னைக்கு வர்த்தகம் தற்போது நடந்து கொண்டிருக்கிறது. 10% புரியறதுக்கான நீங்க பாயிண்ட்ஸை பாத்தீங்கன்னா இப்போ நிக்கை அப்படின்ற ஜாப்பனீஸ் இண்டெக்ஸ் வந்து 1924 புள்ளிகள் சரிவோடையும், ஹாங்செங் அப்படின்றது ஒரு 500-600 புள்ளிகளுக்கு மேலாக சரிவும், காஸ்பி கொரியன் இண்டெக்ஸ் ஒரு 300 புள்ளிகள் சரிவோடையும், அதே போல மற்ற பல ஆசிய நாடுகளுடைய சந்தைகளும் பெரிய அளவுல ஒரு சரிவை சந்தித்து தான் இந்த வர்த்தகம் தற்போதைய நிலைமை நடந்து கொண்டிருக்கிறது. ஸோ இதன் பிரதிபலிப்பாக நம்ம நாட்டுடைய கிஃப்ட் நிப்டி அப்படின்றது it actually trades through. So அந்த கிஃப்ட் நிப்டி இண்டெக்ஸ் வந்து ஏற்கனவே ஒரு 10% 9 to 10% lower அப்படின்ற ஒரு இலக்குல தான் இப்போ ஓப்பன் ஃபார் ட்ரேட் நடந்துட்டு இருக்கு. கிஃப்ட் நிப்டி வந்து கிஃப்ட் நிப்டி இண்டெக்ஸ் அப்படின்றது ஒன்று இருக்கு. ஸோ அது வந்து இந்த ஆசிய நாடுகளுடைய சந்தைகளை வந்து ட்ராக் பண்ணும். ஸோ தற்போதைய 9 to 10% lower. So எடுத்த உடனே அது ஓப்பன் ஆன லெவல் வந்து 22,130 அப்படின்றது. ஆனால் நம்மளுடைய வெள்ளி என்று க்ளோஸ், நிப்டியோடைய க்ளோஸ் பார்த்தீங்கன்னா 22,904, so 22,904. So இதோட டிஃபரன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 800 பாயிண்ட் லோவரா தான் கிஃப்ட் நிப்டி இண்டெக்ஸ் இன்றைக்கு காலை வர்த்தகத்துக்கு துவங்கி இருக்குது. ஸோ இதோட இண்டிகேஷன் நம்ம எடுத்து பார்த்தோம்னா இன்றைக்கு வந்து பெரும்பாலான அளவுக்கு ஒரு சரிவை, அந்த கண்டினியூவேஷன் ஆஃப் the சரிவு வந்து இன்னைக்கு கண்டினியூ ஆகும் அப்படின்றத ஃபர்ஸ்ட் நம்ம எதிர்பார்க்கணும். அது நடக்கலைன்னு நம்ம சந்தோஷப்படலாம். பட் ஃபர்ஸ்ட் நம்மளோட எதிர்பார்ப்பு வந்து அந்த சரிவோட தான் சந்தை இருக்கும் அப்படின்றத, அந்த சரிவின் சாரலோட தான் இருக்கும்ன்றதை நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவது அந்த லெவல், ஓகே, நம்ம வந்து இப்போ 22,904, அடுத்தது 22,746 அப்படின்ற 22,746 புள்ளி, அதுக்கப்புறம் 22,600 to 500. இது வந்து ஒரு ரொம்ப குரூஷியல் பேண்ட். பட் இந்த சப்போர்ட்டை விட கீழே போகுமானால் 22,300, 22,130 அப்படின்ற ரெண்டு இலக்கு வந்து அது வந்து ஆல்மோஸ்ட் ஒரு ஓப்பன் கேப் மாதிரி இருக்கும். அது வந்து ரொம்ப சீக்கிரமாக விரைவாக அந்த லெவலை அந்த லெவல் இலக்கை வந்து தொடுகின்ற ஒரு வாய்ப்பு சந்தைக்கு இருக்கிறது. Because slide can be very fast அப்படின்றத நம்ம எதிர்பார்க்கணும். ஆன் the upside இப்போ ரெசிஸ்டன்ஸ் லெவல் நம்ம சொல்ல இருப்போமானால் 23,000, 23,079, that is 23,000, 23,079 அப்படின்ற அந்த ஒரு இலக்கை வந்து மனதில் ஒரு ரெசிஸ்டன்ஸ் லெவலாக வைத்து இன்றைய வர்த்தகத்துக்குள் நுழைய வேண்டும். ஆனால் சரிவின் அந்த ஓவர் ஹேங் வந்து டெஃபினட்டாக இருக்கும். நீங்க உலகத்துல நீங்க பாத்தீங்கன்னா நிறைய அனலிஸ்ட் வந்து இன்னைக்கு வந்து ஒரு பிளாக் மண்டேயா இருக்குமோ அப்படின்ற ஒரு ரிசர்ச் ஆர்டிகல் எல்லாம் வெளியிட்டு இருக்காங்க. ஸோ இதோட
ஏன் சார் பிளாக் மண்டையா இருக்குமோ அப்படின்னு சொல்றீங்க?
ஏன்னா 1000 பாயிண்ட் திருப்பி வந்துச்சுன்னா டெஃபினட்டா இன்னைக்கு பிளாக் மண்டே தான். உலகத்தில் இருக்கிற எல்லா சந்தைகளுமே அப்படி ஒரு வீழ்ச்சி சந்தித்தால் டெஃபினட்டா இன்னைக்கு பிளாக் மண்டே தான். ஆல்ரெடி ஆசிய நாடுகளோட சந்தையின் போக்கின் சாரல் வந்து அதுக்கு ஏற்ற மாதிரி தான் இருக்கிறது. நம்ம நாடு ஆசிய நாடுகள்ல பெரிய அளவுல ஒரு நாடு அப்படின்றது, ஒரு நாட்டின் இண்டெக்ஸ் அப்படின்றது இன்னும் நம்ம நாடு மட்டும்தான். இதெல்லாம் ரொம்ப ஸ்மால் இண்டிசஸ். பட் நம்ம நாட்டுடைய சந்தையும் ஏறக்குறைய அந்த மாதிரி, ஏன்னா அந்த கிஃப்ட் 50யோட ஓப்பனிங் நீங்க பாத்தீங்கன்னா அப்படிதான் இருக்கு. ஸோ அந்த சரிவு நமக்கு திருப்பி மறுபடியும் அந்த 800 900 பாயிண்ட்ஸ் வந்து வந்துச்சுன்னா டெஃபினட்டா இன்னைக்கு ஒரு பிளாக் மண்டே அப்படின்றத உறுதிப்படுத்துகின்ற ஒரு செயலாக நமக்கு டெஃபினட்டா இருக்கும். அதனால repeat of a black Monday அப்படின்றத ஆல்ரெடி ஆர்டிகல்ஸ் வந்து சர்க்குலேட் ஆகி கொண்டிருக்கிறது. சந்தையில் அதுதான் பேச்சு தற்போது நிலைமை கார்த்திக். ஸோ இந்த எக்ஸ்பெக்டேஷன் வந்து டெஃபினட்டா நம்ம ப்ரிப்பேர்டா வச்சுக்கணுன்றதை நான் சொல்ல வரேன்.
சார், இப்போ எஃப்ஐயோட பேட்டர்ன், பையிங் பேட்டர்னா செல்லிங் பேட்டர்னா எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற டீடைல்லாம் பாத்தீங்கன்னா நேற்று காலையில போட்ட ஓப்பனிங் பேஸோட நீங்க தெளிவா சொல்லியிருந்தீங்க சார். ஐடி, என்பிஎஃப்சி, ஆட்டோ செக்டர்ல வந்து அவங்க வந்து வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு Q4 ரிசல்ட்டின் அடிப்படையில் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இந்த வாரத்துல அவங்களுடைய பேட்டர்ன் எப்படி இருக்கும் சார்?
இல்ல, ரிசல்ட் இன்னும் வரல. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்மளோட ரிசல்ட் வருகின்ற நாட்கள் அப்படின்னா 9th 10th மேலதான் ஃபர்ஸ்ட் செட் ஆஃப் ரிசல்ட் வரும். டிசிஎஸ் I think 10th அன்னைக்கு வருது, 9th ஒரு 2-3 கம்பெனியோட ரிசல்ட் வருது, 11th இன்னொரு செட் ஆஃப் கம்பெனி ரிசல்ட் வருது. ஸோ தற்போதைய நிலைமைக்கு வந்து எந்த ரிசல்ட்டும் நம்ம கைக்கு வரல. ஸோ அது வந்த பிறகுதான் இந்த பேட்டர்ன், ஓவரால் பேட்டர்ன் வந்து அவங்க பயரா மாறுமான்றது ஒரு பக்கம். பட் அதர்வைஸ் நீங்க எஃப்ஐயோட ஆக்டிவிட்டி வந்து கேஷ் செக்மெண்ட்ல இந்த மாதத்து ஏப்ரல் மாதத்துடைய ஆக்டிவிட்டி பாத்தீங்கன்னா அவங்க வந்து நெட் செல்லர்ஸ் தான் இருந்திருக்காங்க. ஆல்ரெடி கேஷ் செக்மெண்ட்ல கடந்த 5 நாட்கள் 5 நாட்களுக்கு அவங்களுடைய ஆக்டிவிட்டி எடுத்து பாத்தீங்கன்னா ஏறக்குறைய 13,000 கோடிக்கு நெட் செல்லரா தான் இருந்திருக்காங்க. ஸோ வெள்ளி அன்று கூட ஒரு 2000 கோடிக்கு மேலாக நெட் செல்லரா தான் இருந்திருக்காங்க. இன்ஃபேக்ட் அன்றைய தினம் வெள்ளி அன்று டிஐஎஸ் கூட செல்லரா தான் இருந்திருக்காங்க. For information, for the sake of record வந்து நம்ம சொல்ல வேண்டியது, டிஐஎஸ் கூட வெள்ளி அன்று கேஷ் செக்மெண்ட்ல வந்து நெட் செல்லரா இருந்திருக்காங்க. ஸோ அவங்களுக்கும் ஒரு சில அப்ஷன் வந்து மனதில் வந்திருக்கும் அப்படின்றத நம்ம கூறலாம். ஸோ அவங்களும் வந்து ஆக்சுவலா நார்மலா நெட் பயரா இருக்கக்கூடிய டிஐஎஸ் கூட நெட் செல்லரா இருந்திருக்காங்க. ஸோ தற்போதைய நிலைமைக்கு நெட் செல்லர்ஸ் இந்த செல்லிங் வந்து அதிகரிக்கலாம் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு எனக்கு இருக்கு. இது நான் ஒரு எச்சரிக்கை மட்டுமே நான் கூறுகிறேன். கோர்ஸ் ரிசல்ட் வரும்போது அந்த பேட்டர்ன்ஸ் வந்து கொஞ்சம் டெஃபினட்டா சேஞ்ச் ஆகலாம். பட் தற்போதைய நிலைமைக்கு overall for the month of April வந்து நீங்க பார்த்தீங்கன்னா எஃப்ஐஎஸ் வந்து 13,000 கோடிக்கு நெட் செல்லரா தான் இருக்காங்க. அது தொடர்ச்சியாக இன்றைக்கும் தொடர வாய்ப்பு இருக்கிறது என்றது நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும்.
சார், டெய்லி வந்து நீங்க F&Oல இருந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து கவனிக்க வேண்டிய பங்குகள், அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க sir.
Okay, high delivery trades இது வந்து வெள்ளி அன்று நடந்த டேட்டா அடிப்படையில நம்ம எடுக்கிறோம். ஸோ ஹை டெலிவரி ட்ரேட்ஸ் அப்படின்னு நம்ம பார்க்க போனா ஒரு செட் ஆஃப் குறிப்பிட்ட பங்குகளை நம்ம சொல்ல போறோம். ஸோ முக்கியமா நம்ம பார்த்தோம்னா பாரதி ஏர்டெல், அதே போல டிசிஎஸ், அதே போல ஐடிசி, அப்புறம் பவர் கிரிட், HDFC bank, இது எல்லாமே வந்து ஹை டெலிவரி ட்ரேட்ஸ் அப்படின்றத நம்ம எடுத்துக்கொள்ளலாம். In where investment is high. Long build up of stocks அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இது வந்து எஃப்என்ஓ டேட்டால இருந்து நம்ம எடுக்கிறோம். ஸோ எஃப்என்ஓ டேட்டால இருந்து லாங் பில்டப் நம்ம எதுக்காக பார்க்கிறோம் அப்படின்னா எங்க வந்து அந்த எஃப்என்ஓ செக்மெண்ட்ல இந்த குறிப்பிட்ட டெரிவேட்டிவ் கான்ட்ராக்ட்ஸ்ல வந்து லாங் பொசிஷன் பில்ட் ஆகுது அப்படின்றது. ஸோ முக்கியமா நம்ம பார்த்தோம்னா பிஎன்பி ஹவுசிங், ஆர்பிஎல் பேங்க், அதே சமயத்தில் Berger paints, Torrent pharma, IndiGo மறுபடியும் அடிக்கடி இந்த லாங் பில்டப் செக்மெண்ட்ஸே வந்து கொண்டிருக்கிறது. ஏன்னா விடுமுறை சீசன் அல்லவா, so good possibility of airline traffic increasing. அதனால I think IndiGo continues to stay on the long build up side. Short build up அப்படின்னு நம்ம பார்க்க போமா குறிப்பிட்டா பார்க்க போவது டெலிவரி. இது அடிக்கடி இந்த பங்கு வந்து நமக்கு ஷார்ட் பில்டப்ல வந்து கொண்டே இருக்கிறது. அதே போல டாடா எலெக்ஸி, சிடிஎஸ்எல் பழையபடி கொஞ்ச நாளைக்கு முன்னால சிடிஎஸ்எல் பிஎஸ்சி வந்து ஷார்ட் பில்டப்ல இருந்தது டாரிஃபுக்கெல்லாம் முன்னால, முன்பதாக அந்த அனௌன்ஸ்மெண்ட் வர்றதுக்கு முன்பதாக. தற்போது திருப்பியும் சிடிஎஸ்எல் வந்து ஷார்ட் பில்டப்ல வந்திருக்கிறது. அதே போல ஏஞ்சல் ஒன் அவங்களுடைய கிளைண்ட் அக்விசிஷன் நம்பர்ஸ் எல்லாம் பெரிய அளவுல போட்டாலுமே I think அவங்களுடைய புரோக்கரேஜ் ரெவன்யூ வந்து குறைய வாய்ப்பு இருக்கிறதுன்ற ஒரு எதிர்பார்ப்பு. அதனால ஏஞ்சல் ஒன் கூட ஷார்ட் பில்டப்ல வந்திருக்கு. அதே போல டாடா டெக்னாலஜி அண்ட் ஹிந்துஸ்தான் காப்பர் இது எல்லாமே ஷார்ட் பில்டப்ல வந்திருக்கு. கார்த்திக்.
சார், இப்போ முதல் பாயிண்ட் பேசும்போது பிளாக் மண்டேன்னு சொல்ல போறாங்க, அது எல்லாமே வந்து பேசிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க. அந்த பிளாக் மண்டேனா என்னன்னு ஃபர்ஸ்ட் கேட்டேன், அதுக்கான எக்ஸ்பிளனேஷன் கொஞ்சம் டீட்டெயிலா சொல்ல முடியுமா சார்?
ஓகே, பிளாக் மண்டேன்றது 1980s 1990sல வந்து ஒரு குறிப்பிட்ட மண்டே அன்றைய அந்த அது ஒரு திங்களா இருந்தது. அந்த திங்கட்கிழமை அன்று சந்தை வந்து பெரிய அளவில் ஒரு சரிவை சந்தித்த ஒரு நாள். அது மட்டும் இல்லாமல் கரன்சி மார்க்கெட்ல ஜார்ஜ் சோராஸ் அப்படின்றவர் 1989ஆம் ஆண்டு நினைக்கிறேன். அந்த டைம்ல பேங்க் ஆஃப் இங்கிலாந்துக்கு அகேன்ஸ்டா, அதாவது பவுண்டு வந்து வீக் ஆகும், பிரிட்டிஷ் பவுண்ட்ன்றது வீக் ஆகும் யூஎஸ் டாலருக்கு நிகரா அப்படின்ற பொசிஷன் எடுத்து, in fact Bank of England ஒரே நாள்ல ஒரு 13-14 தடவை இன்ட்ரெஸ்ட் ரேட் வட்டி விகிதத்தை வந்து ஏற்றி அந்த பவுண்டை காப்பாற்ற முடியாமல் பல பில்லியன் டாலர்கள் லாபத்தை சம்பாதித்திருக்கக்கூடிய ஜார்ஜ் சோரஸ் இந்த கரன்சி ட்ரேடுனால அந்த ஒரு நிகழ்வு நடந்தது ஒரு திங்கள் அன்றுதான். இது தவிர்த்து பல நிகழ்வுகள் சந்தையில வந்து ஒரு பெரிய வீழ்ச்சி வந்து சந்தையில் நடந்திருக்கக்கூடிய நாட்கள் அப்படின்ற ரொம்ப மொமெண்டஸான ரொம்ப மெமரியில இருக்கக்கூடிய நாட்கள் அப்படின்றது பார்த்தா இந்த திங்கள் ஆன் மண்டேஸ் தான் இது பெரிய அளவில் நடந்திருக்கு அப்படின்ற, இல்ல நடந்திருக்கக்கூடிய பெரிய வீழ்ச்சிகள் வந்து திங்கட்கிழமை அன்று நடந்திருக்கு. ஸோ திங்கள் வந்து நடந்திருக்கிறது அப்படின்றது ஹிஸ்டரியில இருக்கு. So started with that Black Monday of George Soros. அதுக்கப்புறம் several such events have happened on Monday. So இது எல்லாத்தையும் கணக்குல வச்சுதான் சந்தையில வந்து ஒரு பெரிய அளவு சரிவு, அதாவது commodity, கரன்சி, ஸ்டாக், இதுல ஏதாவது ஒன்றும் பெரிய அளவுல ஒரு சரிவோ இல்ல சேர்ந்தா போல ஒரு சரிவு வந்து அது முக்கியமா திங்கள் என்று நடக்கும்போது அதுக்கு பேர் வந்து Black Monday அப்படின்னு சொல்றோம். Primarily because the markets are down. தற்போதைய நிலைமைக்கு இது ஒற்று போகிறது. இந்த டைட்டில் வந்து இன்றைய தினத்துக்கு ஒத்து போகிறது. ஏன்னா commodity மார்க்கெட் நம்ம வந்து சாட்டர்டே சண்டே நிகழ்ச்சியிலையும் பேசுறோம் கார்த்தி. commodity அதாவது copper, gold, silver, crude, natural gas எல்லாமே சரிவில் தான் இருக்கிறது, மற்ற பல மெட்டல்ஸும் கூட. அதே சமயத்துல யூஎஸ் டாலர் வீக் ஆகி கொண்டே இருக்கிறது மற்ற கரன்சிக்கு அகேன்ஸ்டாக. அதே போல உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பங்கு சந்தைகளுமே பெரிய அளவில் இருக்கக்கூடிய பேர் போனா பெரிய ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சஸ் மற்றும் குளோபல் இண்டிசஸ் அனைத்துமே ஒரு 9 to 10% or greater வந்து சரிவில் இருக்க இந்த ஒரு கான்ஃபுளுன்ஸ் ஆஃப் ஃபேக்டர்ஸ் இது எல்லாமே ஒன்று சேர்ந்து வரும்போது இந்த மாதிரி ஒரு தினம் வந்து Black Monday அப்படின்றத கூறுறோம். I think that's it.
Okay sir, டீடைலா சொல்லிருக்கீங்க. அப்ப இன்னைக்கு Black Monday அப்படின்னு இருந்ததுன்னா முதலீட்டாளர்கள் என்ன விஷயங்கள் பண்ணணும்?
ஓகே, முக்கியமா அவங்க பார்க்க வேண்டியது இது கேப் டவுனா ஓப்பன் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ஸோ பிளாக் மண்டேனா கேப் டவுன். ஸோ கேப் டவுன்னா ஸ்ட்ரெயிட்வே ஒரு 300-400 பாயிண்ட்ஸ் லோவரா தான் சந்தையின் வர்த்தகம் துவங்கவே செய்யும். ஸோ அந்த டைம்ல நம்ம பேனிக் ஆகாம I think you just have to let it go. மற்றும் ஒரு லெவல் அது தேடி அந்த லெவல் சப்போர்ட் லெவல்ஸ் நம்ம ஆல்ரெடி முதல்ல பேசிட்டோம். ஸோ அந்த சப்போர்ட் லெவல்ஸ் வரும்பொழுது மறுபடியும் இது வந்து இந்த டாரிஃப்னால் வரக்கூடிய பாதிப்புகள் வந்து டைஜஸ்ட் ஆயிடும். Over the next few sessions வந்து டைஜஸ்ட் ஆயிடும். அதுக்கு அடுத்தது வந்து ரிசல்ட்டின் போக்கு தான் சந்தையை நிர்ணயிக்க போகிறது. ஸோ அப்படி இருக்கும்போது I think if you are investor in quality stocks பேஷண்டாக இருக்கலாம்.
இந்த time bargain hunting, bottom fishing இது எதுவுமே ட்ரை பண்ணக்கூடாது. குவாலிட்டி ஸ்டாக்ஸ் மட்டுமே குறைந்த விலையில் மறுபடியும் கிடைக்கின்ற ஒரு வாய்ப்பு நமக்கு வரப்போகிறது, சந்தை நமக்கு தரவும் போறது. அந்த மாதிரி வாய்ப்புகளை மட்டுமே பயன்படுத்தும் ஒரு நேரம் இது. வேற எந்த விதமான ஒரு ஆக்டிவிட்டி சந்தையில வந்து பாட்டம் ஃபிஷிங், பார்கெயின் ஹண்டிங் இது எதுவுமே ட்ரை பண்ணக்கூடாது. F&O trade பண்றவங்களுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு. நீங்க ஷார்ட் பொசிஷன் ஆல்ரெடி கேரி ஃபார்வர்ட்ல இருந்தீங்கன்னா இன்னைக்கு வந்து that is going to be favourable to you அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அதே சமயத்துல புதுசா ஷார்ட் பொசிஷன்ஸ் வந்து மார்க்கெட் பாட்டம்ல போய் ஷார்ட் பொசிஷன் போகாதீங்க. நடுப்புற உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்ச ஒரு வாய்ப்பு இருந்ததுன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி அந்த பொசிஷன்ஸை வந்து யூஸ் பண்ணுங்க. தயவு செஞ்சு அதிகமாக ரிஸ்க் எடுத்து பார்கெயின் ஹண்டிங், பாட்டம் ஃபிஷிங் இது எதுவுமே செய்யக்கூடாத ஒரு சில நாட்களாக இந்த நாட்களை நீங்க நினைத்துக்கொள்ளுங்க.
ஓகே சார், நீங்க அதாவது எக்ஸ்பர்ட்லாம் எதிர்பார்க்குற மாதிரி இன்னைக்கு பங்குச்சந்தைக்கு அமாவாசையா இல்லாம பௌர்ணமியா இருக்கட்டும் அப்படின்னு வாழ்த்தி விடைபெறேன் சார். நாளைக்கு சந்திப்போம். Thank you so much.
Thank you.
மேலும் Nanayam Vikatan யூடியூப் சேனல்ல வரப்போற business மற்றும் பினான்ஸ் சம்பந்தமான வீடியோக்களை உடனே பார்க்க இந்த வீடியோ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க அண்ட் மறக்காம அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க.